காலையில நரிமுகத்துல முழிச்சிட்டு வந்தேன் போல இருக்கு, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே இருக்கு. இல்ல இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சிட்டு வந்தேனே தெரியல, வர்றது பூரா வினையா வந்து சேருது இப்படி நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம எடுக்கிற காரியங்கள் முயற்சிகள் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களா? இந்த தெய்வ பக்தியோட எந்த கடவுளை வணங்கிட்டு நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய காரியங்கள் வெற்றி அடையும், நம்மளோட முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடைகிறதுக்கு எந்த மாதிரியான காரியங்களுக்கு எந்த தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்முடைய ஹிந்து மதம் அப்படிங்கிறது ஒரு மகா சமுத்திரம். அதுல எத்தனையோ நம்பிக்கைகள், எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஒவ்வொரு கடவுள்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சக்திகளும் ஒரு பலன்களும் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸும் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த வகையில எந்த தெய்வங்களுக்கு எந்த தெய்வங்களை வணங்கினா நமக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்மளுடைய காரியங்களுக்கு நம்ம அனுசரிக்கக்கூடிய காரியங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்கணுங்கிற மாதிரி ஒரு இண்டெக்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறது விநாயகர் தான். எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் பெருமானை வள வணங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, குறிப்பா ஆஹ் ஜோதிடம், அந்த ஜாதகம், இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது அல்லது எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் போதும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தொடங்கணும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். அவரை வணங்கிட்டு தொடங்கும் போது அந்த காரியங்கள் நிச்சயமா ஒரு நல்ல பலனை கொடுக்கும், நீங்க எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுற அந்த இந்து மதத்து மதத்துல சொல்லப்படுற முக்கியமான முதல் விஷயம். உலகத்துல பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. நம்ம என்னதான் கரெக்டா இருக்கணும்னு நினைச்சாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் கரெக்டா இருக்கணும்ல. நம்ம எவ்வளவுதான் பெர்ஃபெக்டா இருந்தாலும் எவனாவது ஒருத்தன் ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு வரத்தான் செய்யும். இந்த மாதிரி வம்பு வழக்கு போலீஸ் பிரச்சனை இந்த மாதிரியான சட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வரும்போது அந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணும்போது நீங்க வந்து ஆஹ் சக்கரத்தாழ்வாரையோ இல்ல ஆஹ் காளி தேவியையோ இல்ல பைரவரையோ வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாம இருக்கும். உங்களுடைய உங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சு நீங்க அந்த கேஸ்லயோ இல்ல அந்த போலீஸ் பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்து மதத்தினுடைய ஒரு நம்பிக்கை. பணம் எவ்வளவு இருந்தாலும் மனுஷனுக்கு பத்தாத ஒரு விஷயம்னா அது இந்த பணம் தான்.
இருக்கிறத மேலும் மேலும் பெருக்கணும், இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி பணம் தொடர்பான விஷயங்கள் இல்ல ஒரு நகை, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்க போறீங்க, அதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆஹ் மகாவிஷ்ணுவோடைய இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை, மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த படத்தையோ இல்ல அந்த கோயில்களுக்கோ இல்ல அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சிட்டோ வணங்கிட்டு நீங்க அந்த காரியங்களை செஞ்சீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைஞ்சு நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே அது அமையும். ஒரு நல்ல லாபம் கிடைக்கிற அளவுக்கான ஒரு இதாக தான் அது இருக்கும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வணங்க வேண்டிய தெய்வங்கள் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு உருவத்தை தான் நீங்க வந்து அந்த ஒரு இதைத்தான் நீங்க வந்து வழிபாடு பண்ணணும். என்னதான் காசு பணம் சொத்துன்னு சேர்த்து வச்சிருந்தாலும் நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து வைத்தீஸ்வரன், அந்த சிவனுடைய ஒரு அம்சமான வைத்தீஸ்வரன் அம்மா மற்றும் தன்வந்திரி அப்படிங்கிற தேவர்களை. இந்த ஆரோக்கியம் சம்பந்தமான ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு லேபுக்கோ இல்ல ஒரு செக்கப்புக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ போறீங்க அப்படின்னா போறதுக்கு முன்னாடி இந்த தெய்வங்களுடைய கோயில்களுக்கோ இல்ல மனசுல நினைச்சுக்கிட்டோ போனீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த பங்கமும் இல்லாம எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் ஹிந்து மதத்தினுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. இன்னைக்கு தேதியில எல்லாருமே உலகம் சுற்றும் வாலிபர்கள் தான். ஏன்னா நம்மளுடைய தொழில் காரணமாகவோ இல்ல குடும்ப இது குடும்ப உறவுகள் காரணமாகவோ பல ஊர்களுக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி போகாத ஊர்களுக்கும் போறது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. அந்த மாதிரி நமக்கு பழக்கம் இல்லாத வெளியூர்களுக்கு போறதுக்கு முன்னாடி அது நீங்க என்ன காரியத்துக்காக போனீங்க அப்படின்னாலும் சரி, அந்த காரியத்துக்கு போறதுக்கு முன்னாடி திருப்பதி ஏழுமலையான நினைச்சுக்கிட்டோ இல்ல அவரை தரிசனம் பண்ணிக்கிட்டோ நீங்க உங்களுக்கு பழக்கம் இல்லாத ஊர்களுக்கு போனீங்க அப்படின்னா நீங்க போற ஊர் வந்து உங்களுடைய பயணம் பாதுகாப்பானதாக இருக்கும். நீங்க போற காரியமும் வெற்றியடையும் அப்படிங்கிறது இந்து மதத்துல சொல்லப்பட்டு வர்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்து. நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கிறது என்ன, பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான். அந்த பணம் வரக்கூடிய எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், இல்ல அந்த பணத்தை சம்பாதிச்ச பணத்தை கைக்கு வந்த பணத்தை நீங்க பேங்க்ல போடுற மாதிரியான ஒரு காரியமாகட்டும், இந்த மாதிரியான காரியங்களுக்கு நீங்க வணங்க வேண்டியது கரெக்ட். நீங்க நினைச்ச அந்த மகாலட்சுமியை தான். அந்த பணம் அப்படிங்கிறது அந்த மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமியை வணங்கிட்டு நீங்க இந்த காரியங்களை செஞ்சீங்க அப்படின்னால அந்த பணத்தை பேங்க்ல கட்டும் போது உங்க அக்கௌண்ட்ல நீங்க கட்டும் போது மகாலட்சுமியை வேண்டிக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது இந்து மதத்துல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாஸ்திரம். பணம்ங்கிறது அந்த மகாலட்சுமி. அந்த பணத்தை நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் மகாலட்சுமியை நினைக்கும் போது அந்த செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக பெருகும். இன்னைக்கு ஃபாரின் போறது அப்படிங்கிறது யூரின் போற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலும் அந்த ஃபாரின் அப்படின்ற நம்மளுக்கு பழக்கம் இல்லாத புது நாடுகளுக்கு கடல் கடந்து போறோம் அப்படின்றப்போ நீங்க வந்து மனதுல வந்து சிவனை, அதுவும் சந்திரனுடைய சந்திரனோட கூடியிருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய உருவம் லிங்க வடிவம் இல்லாம சந்திரன் தலையில சந்திரனை சூடி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நினைச்சிட்டோ இல்ல அந்த கோயில்களுக்கு சென்று அவரை வழிபாடு பண்ணிட்டோ நீங்க போனீங்கன்னா உங்களுடைய பயணமும் ஒரு பாதுகாப்பானதாகவும் போற காரியங்கள் வெற்றியடையும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நம்பிக்கை. நீங்க கடல் கலந்த பயணம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக சந்திரனை முடியில் சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு கிளம்புங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வம் அப்படிங்கிறது கல்வி. அந்த கல்வியை வந்து அந்த பிள்ளைகள் நல்லபடியா படிச்சு அவங்கள வந்து அந்த கல்வியில சிறந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிள்ளைகளுடைய கல்விக்காக ஹயக்ரீவரை வேண்டணும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹயக்ரீவரை நீங்க வேண்டும் போது பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல புத்தியும் இந்த கல்வியில ஒரு நல்ல தேர்ச்சியும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்தினுடைய சாஸ்திரம் சொல்லுது. இந்த குழந்தைகளுடைய படிப்புகளுக்கு நீங்க அந்த முக்கியமான எக்ஸாம் அப்போ நீங்க அந்த குழந்தைகளுடைய சரி நீங்களும் சரி தனியா போய் இந்த குழந்தைகளுக்காக அந்த ஹயக்ரீவர்கிட்ட வேண்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய குழந்தைகள் வந்து நல்ல ஒரு படிப்புல ஒரு சிறந்த ஒரு மனித தேர்ச்சி பெற்று ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா வருவாங்க. இந்த கடவுளெல்லாம் கும்பிட்டு அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டா அந்த காரியங்கள்லாம் நடந்துருமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்லைங்க. உங்களுடைய முயற்சியை நீங்க போடணும். அதாவது முயற்சி அப்படின்றப்ப உங்களுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்ஸ் நீங்க போடணும். அந்த எஃபர்ட்ஸுக்கான பலனை மட்டும்தான் நீங்க கடவுள்கிட்ட விடணும். இந்த கடவுள் அதாவது அந்த பலனை கொடுக்கறதுக்கு தான் இந்த கடவுள். உங்களுடைய இந்த கடவுளை வணங்கிட்டு உங்களுடைய முழு முயற்சிகளை போடும்போது அந்த பலன் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லக்கூடிய விஷயம். அதனால கண்ணை மூடிட்டு கடவுளை நம்ப கூடாது. உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுடைய முழு முயற்சியும் அதுல போடணும். அந்த முயற்சிக்கான பலனை மட்டும் அந்த ஆண்டவன்ட்ட விட்டுருங்க. என்ன என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுட்டேன்ப்பா, இதுக்கு மேல என்ன கொடுக்கணுமோ அது உன்னுடைய இது அப்படின்னு நீங்க எந்த தெய்வமா இருந்தாலும் சரி நீங்க அதை வணங்கிட்டு உங்களுடைய முழுமையான முயற்சி மட்டும் போடுங்க. உங்களுடைய காரியங்கள் நிச்சயமா நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.